ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து அடுப்பு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் அடுப்பு வந்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணாலும் சரிங்க, அது திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து கொஞ்சம் கூட தண்ணி யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து அடுப்பில் வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடர் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி முகத்துக்கு பூசுகிற பவுடர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த அடுப்பு மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி வந்து நல்லா வந்து பவுடரை போட்டு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி துடைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுப்பு வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. எண்ணெய் பிசுக்கு வந்து துளி கூட இருக்காதுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம துடைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா வந்து நம்மளுக்கு சேவ் ஆகுங்க. நம்மளுக்கு வந்து சோப்பு எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லைங்க. வெறும் இந்த முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு ஒன்று இருந்தாவே போதுங்க, நம்ம அடுப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு பார்க்குறக்கு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து ரெகுலராக வந்து வீட்டில் சர்க்கரையெல்லாம் யூஸ் பண்ணுவோங்க. நம்ம சர்க்கரையை என்ன தான் பார்த்து பார்த்து வச்சுருந்தாலும் சரிங்க, அதில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த கருப்பெரும்பு, சின்ன சின்ன குட்டி எறும்பெல்லாம் நிறைய அதிகமாக வருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சர்க்கரை வாங்கும்போது எப்படி டப்பாவில் போட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த கிராம்பு தான் எடுத்திருக்கேங்க. கிராம்பு இந்த மாதிரி 5-6 பீஸ் எடுத்துகிட்டு நல்லா இந்த சர்க்கரையில் போட்டு விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கரையில் கொஞ்சம் கூட வந்து எறும்பு பிடிக்காதுங்க. நீங்கள் சர்க்கரை எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஹேர் பேக் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே எஃபெக்டிவான ஹேர் பேக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் பாருங்கள் நெல்லிக்காய் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற நெல்லிக்காவும் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நாட்டு மருந்து கடைகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெல்லிக்காய்னு சொன்னீங்கன்னா காஞ்ச நெல்லிக்காய் வத்தல் கிடைக்குங்க. அதை வாங்கி வந்து சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக மாறிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட ஒரு 10 செம்பருத்தி இலை போல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க.
இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே வந்து வெளியே வாங்குகிற பொருளே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம சமையல் அறையில் இருக்கிற பொருளை வச்சு மட்டும்தான் இந்த பேக் முழுக்க முழுக்க யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற பொருளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. நான் பாருங்கள் முக்கால் கப்பில் வந்து ஒரு அரை கப்பு தான் தண்ணி சேர்க்குறேங்க. மீதி தண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் நெல்லிக்காவெல்லாம் சேர்த்துருக்கும் போது பார்த்திங்கன்னா அதே வந்து நல்லா தண்ணி விட்டு வருங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி பேக் மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி வந்து வச்சு நல்லா ஜலிச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா டைரெக்டாக வந்து நம்ம முடியல இந்த பேக்ஸ் போய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரி பிசுறு பிசுறாக வருங்க. அதனால் வந்து நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்கள்கிட்ட. இந்த பேக் முழுக்க முழுக்க எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கலைங்க. நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணுறனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேக் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதே உங்களுக்கு சளி தொந்தரவு, சைனஸ் ப்ராப்ளமெல்லாம் இருந்துச்சுன்னா 10 நாளைக்கு ஒரு தாட்டி வந்து இந்த பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக இருக்கிறவங்க வந்து இந்த பேக் பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் போல் வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு 15 நிமிஷம் கழிச்சு வந்து நீங்கள் நார்மலாக வந்து வாஷ் பண்ணி குளிச்சுட்டு வந்துடுங்க. இதே உங்களுக்கு சளி தொந்தரவெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த பேக் போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அந்த 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இதை பாட்டில் வச்சு நல்லா முடிகளில் வேரில் எல்லாம் படுற மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
பாருங்கள், இன்றைக்கி நான் தம்பிக்கு தான் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுறேன் பாருங்கள். தம்பி முடி பாருங்கள், பார்க்குறக்கு எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து இருக்கிற முடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா பார்க்க முடி நல்லா கருப்பாக இருக்குங்க. அதே சமயங்களில் பார்த்திங்கன்னா முடியும் வந்து நல்லா வளருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வேர்களில் படுற மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல மசாஜ் கொடுத்தீங்கன்னா முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளருங்க. அதே சமயங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வளராமல் இருந்தால் கூட அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா முடி வளருங்க. இந்த பேக் நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ முடிகளில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ முடிகளில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இந்த வேர்களெல்லாம் இந்த தண்ணி படுற மாதிரி நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேரை வந்து வாஷ் பண்ணுங்கள். இது வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ஹேர் நல்லாவே வளருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. Thank you all.